கனிகள் உண்ண பிணிகள் தீரும். எலுமிச்சை ராஜகனி. மங்கள கனி மத்திர கனி திருஷ்டி கனி செம்பு சத்து அதிகம் குளிர்ச்சியானது உடல் சூடு தணியும் பித்தம் குறையும் விட்டமின் சி அதிகம் சோர்வு தீரும் சுறுசுறுப்பு தரும் இரத்த சுத்தி கிருமிநாசினி லெமன் சாறு தேன் கலந்து சாப்பிட பற்பல பிணிகள் போகும். தக்காளி விட்டமின் பி பன்னிரண்டு தக்காளி ரசம் உடலுக்கு நல்லது. தக்காளி ஜூஸ் சாப்பிட தோல் நன்றாக இருக்கும். தக்காளி சூப் உடலுக்கு தெம்பு. தக்காளி பச்சடி ஜாம் சுவை மிகுந்தது. எலும்பு வளர்ச்சி பல் உறுதி இரத்த சுத்தி. வெள்ளரிப்பழம் சூடு குறையும் அரிப்பு வெள்ளை வெட்டை போகும். வில்வப்பழம் எந்தவித நோயையும் குணப்படுத்தும் ஆஸ்துமா குணமாகும் மலடு நீங்கும் நினைவாற்றல் பெருகும் வாய்ப்புண் குடலற்புண் தீரும். ஆப்பிள் தினமும் ஒரு பழம் சாப்பிட இளமை அழகு தரும் குடல் நோய்கள் தீரும் சகல விட்டமின்களும் உண்டு. இரத்த சுத்தி லிவர் டொனக் கற்கள் கரைக்கும் இரைப்பை அமில நீக்கி வலிப்பு வாதம் போம் இதய நிவாரணி. பேரிச்சை மாதவிலக்கு தடைபடாது கண் ஒளிபெறும் இரும்பு சத்து சுண்ணாம்பு சத்து மிக்கது ஆண்மை குறைவை நீக்கி வீரிய சக்தி உண்டாகும் பற்கள் உறுதி நோய் எதிர்ப்பு சக்தி. திராட்சை இரத்த சுத்தி உள் வெளி உறுப்புகள் பலப்படும் தோலை பாதுகாக்கும் ஜீரண சக்தி மிக்கது குடற்புண் தீரும் வாய்க்கோளாறு நரம்பு தளர்ச்சி குணமாகும் முக வசீகரம் வைட்டமின் சி இரத்த விருத்தி இதய பலம்.
நாவல் குளிர்ச்சி தரும், இரத்த மூலம் குணமாகும், நீரிழிவுக்கு நல்ல மருந்து, கருப்பை கோளாறு குணமடையும், வைட்டமின் அ நீரிழிவு நிவாரணி.
நேற்றைய தொடர்ச்சி. கனிகள் உண்ண பிணிகள் தீரும். அன்னாசி சூடு ஆரம்ப நிலை கருவை கலைக்கும் இரத்த சுத்தி இரத்த விருத்தி பித்தம் தணியும் தேனில் சாப்பிட ஈரல் பலப்படும். ஆண்மை குறைவிற்கு பாலில் சேர்த்து சாப்பிடவும். கபம் போம் களைப்பும் போகும். வைட்டமின் சி குடற்புழுக்களை அழழிக்கும். கண் நோய் குணமாகும் இடுப்பு வலி போகும். கழிவகற்றி புழு நீக்கி மலமிளக்கி ஈரல் வலுப்பெறும். விளாம்பழம் சர்க்கரை சேர்த்து சாப்பிட வேண்டும். பித்தம் வாந்தி மயக்கம் தீரும். தோல் நோய் தீரும். இரத்த சுத்தி நினைவாற்றல் தரும். எலும்புகள் பலமடையும். வைட்டமின் ஏ ஜீரணசக்தி இதயம் பலம். மூலம் போக்கி நரம்பு சக்தி வீரிய விருத்தி. மாதுளை நல்ல ஜீரணசக்தி புளிப்பு மாதுளையால் வாந்தி போகும். கருவில் வளரும் குழந்தை ஆரோக்கியத்துடன் வளரும். இரத்த சுத்தி ஆண்மைக்கு நல்லது. தேனுடன் சாப்பிட மேனி அழகும். வைட்டமின் ஏ இதய வலி வயிற்று புண் தீரும். நீரிழிவு மூலம் போம் மலடு நீங்கி. மாம்பழம் விட்டமின் ஏ இரத்த சுத்தி சூடு பால் சர்க்கரை கலந்து சாப்பிட நரம்பு தளர்ச்சி மூட்டுவலி போகும் கண்ணொளி பெருகும். பப்பாளி விரியசக்தி இரத்தவிருத்தி விட்டமின் ஏ சூடு கண் பார்வை தெளிவு பெறும் தோல் நோய்களை தடுக்கும் சிறுநீரக கற்களை கரைக்கும் ஜீரணசக்தி மாதவிலக்கு கோளாறு போக்கும் நோய் அணுகாது நச்சு கிருமிகளை கொல்லும் ஆற்றல் உடையது. ஜீரணக்காரி லிவர் டானிக் புண் ஆற்றி.
வாழைப்பழம் விட்டமின் ஏ, இரும்பு, சுண்ணாம்பு சத்து, ஆண்மை விருத்திக்கு செவ்வாழை, சூடு தணிய மலைவாழை. வீரிய சக்தி பெற ரஸ்தாளி, மலமிளக்கிக்கு பூவன் வாழைப்பழம், மூல நோயாளிக்கும் ஏற்றது. பஞ்சாமிர்தம் நல்ல டானிக், சுவைத்து உண்ண சளி உண்டாகாது. பலாப்பழம் தேன் கலந்து சாப்பிட சுவை மிகவும். சுண்ணாம்பு இரும்பு சத்துடையது. குங்குமப்பூ கலந்து சாப்பிட உயிர் சக்தி உண்டாகும். கக்குவான் இருமல் போம், கழிவு நீக்கி வீரிய விருத்தி, எரிவு போக்கி.
ஆரஞ்சு தேன் கலந்து சாப்பிட உடல் தேறும், நோயாளிக்கு உயிர் போன்றது, உள்ளுறுப்பு சூடு தணியும், விட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தி உடையது, இரத்த சுத்தி, தினமும் சாப்பிட கண் நோய்கள் வராது, மூளைக்கு நல்ல பலம், இரவில் சாப்பிட நல்ல தூக்கம் வரும், காலையில் சாப்பிட குடல் புண் குணமாகும், கால்சியம், நுரையீரல் சுத்தி. ஊக்க டானிக். நெல்லிக்கனி இதய நோய் சிறந்தது. வாந்தி பேதி போம், இரத்த சுத்தி, கண்ணோய்கள் குணமாகும், குடல் கழிக்கவற்றி, முப்பிணி சமன், குளிர்ச்சி, கருப்பை நோய் போகும், வைட்டமின் சி இளமை பொலிவு கூடும், நீரிழிவு நோய் தீர, பல் ஈறு பாதுகாப்பு, தோல் பாதுகாப்பு.